பாடி ஹீட்டாக வெளியில் ஹீட் ஆகும்போது அந்த ஹீட்டை அப்சர்வ் பண்ணி ஏற்றுக்கொள்ள மாதிரி நம்மளோட பாடி டெவலப் ஆகும். இப்போ கூல் ஆகிட்டுன்னு வைங்களேன், அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட சரீரம் வந்து சூடாகும். வெளியில் நல்ல வெயில் நேரத்தில் அலைஞ்சிட்டு ஏசி ரூமுக்குள்ளே போனீங்கன்னா பாடி எப்படி இருக்கும்? டக்குன்னு போனால் எப்படி இருக்கும்? சில்லுன்னு இருக்கும். 1 hour இருந்து பாருங்க, அந்த ஸ்டார்டிங்கில் இருக்கிற சில்னஸ்ஸு 1 hour தாண்டி இருக்காது. அந்த உள்ளே இருக்கிற குளிருக்குள்ளாக இந்த பாடி அப்படி மிங்கிளாகி அந்த பாடி அந்த குளிரை ஏற்றுக்கொண்டு ரெண்டையும் அதை மேனேஜ் பண்ணக்கூடிய இடத்துக்கு அந்த சரீரம் போயிடுது. இதுதான் நாம. எனக்கு வந்து ஒரு கட்டத்தில் பிரச்சனையே நினச்சது காரியங்கள். இப்போ நான் அந்த ரூமுக்குள்ளே போன உடனே ஒரு டெம்பரேச்சர் உள்ளே இருந்துச்சு இல்லையா, ஏசி இருந்துச்சு இல்லையா, அப்போ சில்லாக இருந்துச்சு. 1 hour கழிஞ்சு அதே ஏசி தானே இருக்குது, அதே சில்னஸ் இருக்கும். ஆனால் எனக்கு சில்னஸ் இருக்காது. ஸோ நான் பிரச்சனைக்குள்ளே போகும்போது எனக்கு ஸ்டார்டிங்கில் வந்து எனக்கு கொஞ்சம் உதற மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நான் சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆரம்ப நிலை. ஆனால் நான் அதில் என்னுடைய சிந்தை மாறும் பொழுது, என்னுடைய சிந்தை மாற்றம் வரும் பொழுது அதை பிரச்சனைங்கிற காரியத்துக்குள்ளாகவே என்னுடைய ஏரியா போகாது. அதை எப்படி மேற்கொள்ளணும், அதை எப்படி பார்க்கணும் என்கிற நிலைக்கு நிறைய மைண்டு போயிடும். என்ன சொல்லுது, இவன் பிரச்சனைன்னு சொல்லிட்டு வெளியில பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா, அதை அதே மாதிரி என்னுடைய ஃபோக்கஸே அங்கே இருக்காது. நம்ம இயல்பாக வாழ்ந்து.